மருந்தடிக்க செல்லும் தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விஜய கணபதி அக்ரோ சார்பாக என்ன பார்க்க போகிறோம்னா, ஜவான் பிராண்ட்லேருந்து டபுள் மோட்டார் ஸ்ப்ரேயர் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் டேங்க்கில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது 12க்கு 14 ஆம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான பேட்டரியில் டபுள் மோட்டார் ஸ்ப்ரேயரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா சிங்கிள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது 50 to 60 tank வரைக்கும் அடிக்கலாம். டபுள் மோட்டர் யூஸ் பண்ணும்போது 25 to 30 tank வரைக்கும் நம்மளால் அடிக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1.5 அடி இருக்கக்கூடிய ஒரு கன்று வந்துடும், ஹைஜிட் கன் ஒன்று வரும். ஸோ ஹெவியான ஒரு பெல்ட் வந்துடும் வித் ஸ்பாஞ்சோட. நாசில்ஸ் பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் சன்ஃப்ளவர் நாசில் ஒன்று, 2 ஹோல்ஸ் நாசில் ப்ளஸ் 8 ஹோல்ஸ் நாசில், ஒரு விஜெட் நாசில், மொத்தமாக 4 நாசில் வந்து நம்மளுக்கு இதில் ஸ்பேர்ஸாக வருது. அதேமாதிரி ட்ரிக்கர் கைப்பிடி பார்த்தீங்கன்னா பித்தளையில் கொடுக்குறோம். சார்ஜர் பார்த்தீங்கன்னா 1.7 ஆம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான சார்ஜர் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதேமாதிரி ஒரு ஃபில்டரும் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேன்ஸ் வரும். இந்த லேன்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நாசில்ஸ் எல்லாமே வந்து அதில் போட்டு தான் நம்ம களைக்கொல்லி அடிக்க முடியும். அதே மாதிரி இந்த கன்று யூஸ் பண்ணி நீங்கள் வாழைக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு, பயிர்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் அடிக்க முடியும் நம்மளால். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலர், சேப் கலர் அப்படி ரெண்டு கலரில் வந்து சுவிட்சு நாம் கொடுத்துருக்கோம். பச்சை வந்து சிங்கிள் மோட்ரு, இன்னொன்று சேப் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது இன்னொரு மோட்ரு கனெக்ட் ஆகிருக்கு, பெரிய மோட்ரு. ஸோ நீங்கள் ரெண்டையும் ஆன் பண்ணும்போது ரெண்டு மோட்ரு ஓடும். ஒரு மோட்ரு மட்டும் வேணும்னா ஒரு மோட்ரு மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எதை வேணாலும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் போட்டிங்கன்னா ரெண்டும் போட்டிங்கன்னா ஹெவியாக வரும். அதே மாதிரி அதுலேயே ரெகுலேட்டர் ஒன்று வருது. அந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ரொம்ப கம்மியாக அடிக்கணும் அப்படின்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சார்ஜிங் பாயிண்ட்டு, இதில் தான் வந்து நம்ம சார்ஜ் போட போகிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா அனலாக் மீட்டர் வந்துடுது நம்மளுக்கு. ஸோ இது ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சார்ஜ்லேயே வந்து உங்களுக்கு இண்டிகேஷன் ஆகும். அதாவது சேப் கலர் லைட் எரியும் சார்ஜ் போடும்போது. ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுவே உங்களுக்கு சேப் கலர் பச்சை கலர் லைட்டாக வந்து உங்களுக்கு மாறிக்கும். ஸோ இதோட டேங்க் கெப்பாசிட்டி 20 லிட்ரு. ஸோ இந்த மிஷின் வந்து உங்களுக்கு வாங்குறதுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 3800 இன்க்ளூடிங் உங்களுக்கு டெலிவரியோடு வந்துடும். வீட்டுக்கு வரதோட சேர்த்து 3800 வரும். வேறு ஏதாவது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது அடுத்தடுத்து. ஸோ அதோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து வந்துடும்.